ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றிலை தீபம் வந்து எப்படி வந்து முருகனுக்கு ஏற்றி நம்மளுடைய வழிபாடை செய்கிறதுங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் முன்னாடி இந்த தீபம் வந்து போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணலை. இப்போ தான் வந்து ஆடி முதல் செவ்வாய்ங்கிறதுனால இன்றைக்கி வந்துட்டு வெற்றிலை தீபம் வந்து ஒன்று டு ரெண்டு செவ்வாய் ஹோரையில் வந்துட்டு நான் போட்டேன். ரொம்ப நாள் ஆசை வந்து இந்த எப்படியாச்சும் இந்த ஹோரை டைமில் வந்து போடணுன்ட்டு. ஆனால் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு வேலையாயிடும், என்னால் போட முடியாமல் போயிடும். இன்றைக்கி நான் வந்து திருப்தியாக என்னுடைய வெற்றிலை தீபத்தை வந்து நான் ஏற்றி என்னுடைய வேண்டுதலை வந்து நான் முருகனுக்கு வச்சுருக்கேன். இந்த வேண்டுதல் நடக்கிறதுக்கு நீங்களும் எனக்காக வேண்டிக்கங்க. இந்த தீபம் வந்து எப்படி போடணும்னா, ஆறு வெத்தலை வந்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதோட ஒரு காம்பெல்லாம் கிள்ளி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வெற்றிலையில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம வந்து எப்போதும் போல் அந்த தாம்பூலத்தட்டில் வந்துட்டு மயில் தோகை மாதிரி அந்த ஆறு வெற்றிலைகளையும் நல்லா வ வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஆறு அகல் விளக்கில் நம்ம நெய் தீபமும் போடலாம். ஒரே ஒரு அகல் விளக்குலையும் நம்ம வந்து நெய் தீபம் போட்டு நம்மளுடைய வேண்டுதலை வந்துட்டு முருகன்கிட்ட சொல்லலாம். கண்டிப்பாக வந்து நம்ம வேண்டுதல் நிறைவேறும். ஏன்னா அதில் முதல்ல நம்ம மேலே நமக்கே நம்பிக்கை இருக்கணும். நம்ம மேலே நம்பிக்கை வச்சு நம்ம எந்த காரியம் செய்தாலும் அது கண்டிப்பாக அந்த பாசிட்டிவிட்டிலேயே அது நடக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் தான் ஒவ்வொரு வேண்டுதலும் அப்படி தான். நம்மளும் கடவுளையும் நம்பணும், அது நம்ம மேலேயும் நமக்கு நம்பிக்கை இருக்கணும். இந்த வெற்றிலை தீபம் போடுறதுனால கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதில் வெற்றிலை தீபம் வெற்றியை குறிக்கக்கூடிய தீபம் தான் வெற்றிலை தீபம். இந்த தீபத்தை வந்து நம்ம ஒன்பது வாரங்கள் வந்து தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமையில வந்துட்டு ஹோரை டைமில் போடுறது வந்து ரொம்ப விசேஷமானது. காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது வந்துட்டு ஹோரை டைம். அந்த டைமில் நம்மளால் போட முடியல, நம்ம வேலைக்கு போகிறோம், வீட்லேயே அந்த அந்த டைம் சரியாக ஒத்து வரல அப்படின்னா ஈவினிங் நம்ம ஆறு மணிக்கு மேலே வீட்டில் விளக்கு வைப்போம் இல்லையா, அந்த டைம்லேயும் நம்ம வந்துட்டு இந்த தீபத்தை போடலாம். நம்ம இந்த தீபம் போடுறது நம்மளோட நம்பிக்கையை நம்ம இந்த டைமில் இப்படி தான் போடணும் அப்படிலாம் இல்லை. நம்மள்கிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை வச்சு நம்மளுடைய மனதார நம்ம வந்து கடவுளை வேண்டும் போது கண்டிப்பாக அந்த அந்த வே வேண்டுதல் வந்து நிறைவேறும். இது மாதிரி வந்துட்டு வெற்றிலை மேலே பூ நிறைய பூ இருந்தால் நிறைய வைக்கலாம். நம்ம ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தாலும் நம்ம வந்து நம்ம கையில் கிடைக்கிறது தாங்க. முருகன் இதுதான் வேணும், ஆடம்பரமாக இப்படி செய்யுங்க, இவ்வளோ பொருளை வாங்குங்க, நிறையா பிர பிரசாதம் பண்ணுங்க அப்படிலாம் நம்ம முருகப்பெருமானை வந்து நம்மள்ட்ட கேட்க மாட்டார். நம்மள்ட்ட வந்து டெய்லி பால் காய்ச்சுவோம் வீட்டில். முதல்ல ஒரு டம்ளர் வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சின பாலை நம்ம வந்து அதில் கொஞ்சம் வெல்லம் ஏலக்காய் தட்டி போட்டு நம்ம அதையே நைவேத்தியமாக வச்சாலே நம்ம வந்து நம்மளோட வேண்டுதலை வந்து கண்டிப்பாக அவர் கேட்பார். ஒரு சர்க்கரை, சர்க்கரை எடுத்து கூட நம்ம வைக்கலாம். ஏதோ ஒரு பொருள் நம்மள்ட்ட இருக்கும், வீட்டில் சமைப்போம், அதில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி சாதத்தை கூட நம்ம வைக்கலாம். நம்மள்ட்ட நம்மளால் என்ன முடியும் அதுதான் நம்ம வந்து அதை செய்யலாம். நம்மள மனம் வந்து தூய்மையாக இருக்கா, நம்ம மனசு சுத்தமாக யாருக்கும் கெடுதல் நினைக்காம இருக்கோமா, அதோடு நம்ம வேண்டுதலை வைக்கிறோமா அப்படின்னு தான் பார்ப்பாரு. நம்ம வந்துட்டு கடையில் வந்து விதவிதமாக பொருட்களை வாங்கிட்டு வந்துட்டு சாமி ரூமையே கச்ச கச்ச கச்சன்னு எல்லாத்தையும் வாங்கி வச்சு தான் வந்து வேண்டுதல் பண்ணணும் அப்படின்லாம் யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்மளோட மனசு திருப்தியாக இருந்தாலே போதும். வெத்தலை கிடைச்சா வெத்தலை தீபம் போடலாம். ஒரே ஒரு அகல் விளக்கில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு பஞ்சுத்திரி போட்டு ஐயனுக்கு முன்னாடி நம்ம வந்து விளக்கேற்றி வச்சுட்டு கொஞ்ச நேரம் மனதார கண்ணை மூடியோ க நம்ம வந்து நம்ம வேண்டுதலை வந்து நம்மளோட குறைகளை வந்து நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக அதை வந்து அவர் செவி கொடுத்து கேட்பாரு. நம்மளுக்கு வெற்றியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்பது வாரங்கள் போடலாம், ஆறு வாரங்கள் போடலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த வே வேண்டுதல் வைக்கலாம். நம்ம வீடு கட்டணும், வீடு இடம் வாங்கணும், பிள்ளைங்கள் வந்து நல்லா படிக்கணும், நமக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வீட்டில் வந்து எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், இது மாதிரி.
வேண்டுதல் வைத்து நம்ம வந்து நம்மளுடைய வழிபாடை வந்து நிறைவு செய்யலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங்.